இந்த போராட்டத்தினை பல வழிகளாலும் பல அமைப்புகளில் வெளி புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற உறவுகள் இதை நலிவடையச் செய்து இந்த எங்கெந்த உயிருக்கும் மேலான இந்த தூய்மையான போராட்டத்தை இல்லாதொழிக்க முனைகின்றார்கள். முப்பத்தி ஆறாவது கூட்டத்தொடரில் இருந்து இன்று வரைக்கும் எங்களுடைய உண்மையான உயிருக்கும் மேலான பதிவுகளை அங்கே நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் இன்றைய தினம் கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்க அலுவலகத்துக்கு முன்பாக ஏனையின் வீதியில் குறித்த கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமது காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளின் படங்களையும் பதாதைகளையும் தாங்கியவாறு சர்வதேச விசாரணை வேண்டும் என கோஷங்களை எழுப்பியவாறு கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உறவுகள் எங்கே? வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், எங்கே எங்கே
நீதி வேண்டும், நீதி வேண்டும். உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
வேண்டும், நீதி வேண்டும். உறவுகள் எங்கே?
யுத்தம் முடிவடைந்த பின்னர் கையளிக்கப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த சர்வதேசமே, சர்வதேசமே, எங்கே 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 எங்கே?
உறவுகள் எங்கே?
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினுடைய தலைவி யோராசா கனகரஞ்சினி. தொடர்ச்சியான இந்த போராட்டமானது கிளிநொச்சி மாவட்டத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாசி மாதம் இருபதாம் தேதி தொடங்கிய இந்த தூய்மைக்கு தூய்மையான போராட்டம் இன்று ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு நாட்களை அண்டி இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை சர்வதேசத்திடம் நீதி கோரி கேட்டு நிற்கின்றோம்.
சர்வதேசமும் பாராமுகமாக கால இழுத்தடிப்பை செய்து எங்களோடு இருந்து தங்களுடைய உறவுகளை, பிள்ளைகளை, உறவுகளை தேடியவர்கள் இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேருக்கு மேல் இறந்து விட்டார்கள். அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியவர்களாகவும் எங்களுடைய உறவுகளோடு நாங்கள் ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்பதற்காகவும் இந்த தொடர்ச்சியான போராட்டத்தினை நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தினை பல வழிகளாலும் பல அமைப்புகளில் வெளி புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற உறவுகள் இதை நலிவடைய செய்து இந்த எங்கெந்த உயிருக்கும் மேலான இந்த தூய்மையான போராட்டத்தை இல்லாதொழிக்க முனைகின்றார்கள். எங்களுடைய உறவுகள் எங்களுடைய கைக்கு வந்து சேரும் வரை, எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த பாதிக்கப்பட்ட தாய்மார்களாகிய நாங்கள் தெருவிலே நின்று போராடித்தான் எங்களுக்கான நீதியை பெறுவோம் என்பதை இந்த ஊடக வாயிலாக அனைவருக்கும் அறியத்தர விரும்புகின்றோம். இந்த போராட்டமானது எங்களுக்கு உயிருக்கு மேலான போராட்டம் என்பதை உலகறிய வேண்டும், உலகுக்கு அறிய செய்து கொண்டிருக்கின்றோம். முப்பத்தி ஆறாவது கூட்டத்தொடரில் இருந்து இன்று வரைக்கும் எங்களுடைய உண்மையான உயிருக்கு மேலான பதிவுகளை அங்கே நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். சர்வதேசம் இனியும் காலதாமதம் செய்யாமல், இலங்கை அரசாங்கத்துக்கு கால அவகாசம் கொடுக்காமல், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இந்த கொலைகார குடும்பத்தை நிறுத்தி எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர முன்வர வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக கேட்டு நிற்கின்றோம். இதையடுத்து ஒவ்வொரு மாசமும் முப்பதாம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்திலே எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னாலே இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டத்தை பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக நாங்கள் ஒன்று கூடி எங்களுக்கான நீதியை பெறும் வரை போராடுவோம் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.